Hello friends, welcome to ஆரோக்கிய சமையல். இன்னைக்கு வந்து குழந்தைங்க பெரியவங்க எல்லாருக்கும் பிடிச்ச உருளைக்கிழங்கு ஃப்ரை தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு ஃப்ரை செய்யறதுக்கு நம்ம ஒரு மசாலா வந்து ரெடி பண்ணிக்கிறோம். அதுக்கு வந்து மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் வந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு தனியா எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம இதில் போட்டுடலாம். 2 கிராம்பு எடுத்திருக்கேன். இதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். இந்த ரெண்டையும் பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதே மிக்சி ஜாரில் வந்து ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இதையும் நம்ம போட்டுக்கலாம். 10 பல் பூண்டு எடுத்திருக்கேன். இதையும் நம்ம போட்டுடலாம். இதில் ஒரு கப் வந்து கொத்தமல்லி இலை எடுத்திருக்கேன். இதையும் நம்ம இதில் போட்டுடலாம். ஃபஸ்ட்டு தனியாவை அரைச்சிட்டு அப்புறம் தான் இது தனியாக அரைக்கணும். இல்லைன்னா வந்து எல்லாம் ஒன்றா அரைப்படாது. அதுக்கு வேண்டி தான் நான் ஃபஸ்ட்டு தனியாக மட்டும் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதில் வந்து தண்ணி எதுவும் ஊற்றாண்டாம். நான் இப்போ எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்துட்டேன். நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பார்த்தீங்கன்னா இந்த அளவு அரைச்சி எடுத்துக்கணும் எல்லாத்தையும். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு கடாய் வச்சுக்கலாம். இதில் வந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இதில் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு எடுத்திருக்கேன். இதை நம்ம இதில் போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். இந்த ரெண்டும் நல்லா பொரியட்டும். கடுகும் சீரகமும் நல்லா பொரிஞ்சோடனே 2 காஞ்ச மிளகா எடுத்து வச்சிருக்கேன். இதை நம்ம இதில் போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா சேர்த்த பிறகு நம்ம வந்து ஸ்டவ் வந்து சிம்ல வச்சுக்கலாம். வச்சுட்டு மசாலா எல்லாம் போட்டுடலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் எல்லாம் போட்டுட்டு இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை வந்து சிம்ல வச்சுட்டே பண்ணிக்கலாம். இல்லைன்னா வந்து மசாலா எல்லாம் கருகிடும். நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சிருந்த மசாலா வந்து இதில் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகணும். ஆயில வந்து லைட்டாக வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம ஆயிலில் வந்து நல்லா வதங்கிடுச்சு மசாலா எல்லாமே. இப்போ இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். லைட்டாக கொதி வரட்டும்.
நம்ம தண்ணி ஊற்றின பிறகு லைட்டாக கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் வந்து ஒரு 4 உருளைக்கிழங்கு வேக வச்சு தோலெல்லாம் நல்லா எடுத்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ மசாலா எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சிடலாம். இந்த மசாலா எல்லாமே உருளைக்கிழங்குல வந்து நல்லா இறங்கணும். இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம போட்ட மசாலா எல்லாமே உருளைக்கிழங்குல ஒன்று ஆகிடுச்சு பாருங்க. இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட உருளைக்கிழங்கு ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்மளோட உருளைக்கிழங்கு ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு. இது சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரச சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல வாசனையாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.